சித்திரை மாசத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு மூன்றாம் நாள் வரக்கூடியது பார்த்தீங்கன்னா திருதியை. அது வந்து நம்ம விசேஷமா அட்சய திருதியா வந்து நம்ம கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கோங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மே பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அட்சய திருதியை வந்து வருதுங்க. காலையில ஆறு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் த்விதியை வந்து இருக்குதுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆறு முப்பத்தி ரெண்டுலேருந்து அடுத்த நாள் காலையில அஞ்சு நாற்பத்தி ஒன்று வரைக்குமே திதியை வந்து இருக்குதுங்க. நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம அந்த நாட்களில் நம்மளுக்கு வேண்டிய பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து வாங்கிக்கலாங்க. நம்ம தங்கம், வெள்ளி, பொன் பொருள் தான் வாங்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. நம்ம முதல் செலவாக பார்த்தீங்கன்னா மஞ்சளும் உப்பும் வாங்குறதே வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. மேக்ஸிமம் அது எந்தெந்த டைமில் வாங்கினா நல்லதுன்னு சொல்லி ஒரு சிலருக்கு குழப்பம் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்கள் கூட இதில் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இதை பார்த்து இந்த டைம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு சுக்கரஹோரை வருதுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான டைமுங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் போய் மஞ்சத்தூளும் உப்பும் வாங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. தங்கம் தான் வாங்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. தங்கம் வாங்க முடியுங்கிறவங்க தங்கம், வெள்ளி இந்த மாதிரி பொருட்கள் வாங்கலாம். இல்லைங்க எங்களுக்கு வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம கல் உப்பும் மஞ்சத்தூளும், அப்படி இல்லைன்னா நீங்கள் விரலி மஞ்சள் கூட வாங்கலாங்க. ஆனால் கண்டிப்பாக உப்பு வந்து வாங்கிருங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து நாலு முப்பதுலேருந்து ஆறு மணி வரைக்கும் ரொம்ப நல்ல நேரங்க. நாலு டு மூணு சனி ஓரையும் அஞ்சு டு ஆறு குரு ஓரையும் பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்குறதுக்கு நல்ல நேரம்தான். ஆனால் யமகண்டம் பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலரை வரைக்கும் இருக்கிறதுனால ஈவினிங் டைமில் யமகண்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நாலரைலேருந்து ஆறு மணி வரைக்கும் நம்ம தங்கம், வெள்ளி இல்லைன்னா வீட்டுக்கு உபயோகமான எந்த பொருட்கள் வாங்குறதுனாலும் வாங்கலாங்க. நம்ம வந்து தங்கம் வெள்ளி தான் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு நம்ம வாங்க வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா அட்சய பாத்திரத்துக்கு நிகரான மண்பானை, மண்பாண்டம் வந்து நம்ம வாங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வாங்குறது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை வரலாறு நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? அதை நான் வந்து கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுறேங்க. மகாலட்சுமி தாயார் வந்து நாராயணரோட மார்பில் நீங்கா இடம் பெறணும்னு தவம் புரிஞ்சு நாராயணரோட மார்பில் இடம் பெற்ற நாள் இந்த நாளுங்க. சிவபெருமான் வந்து பிச்சாடரா வேடம் இட்டு வந்து அன்னபூர்ணி தாயார்கிட்ட வந்து பிச்சை அன்னம் வாங்கி சாப்பிட்ட நாளும் இந்த நாள் தாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா குசேலருக்கு வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து அவளை வாங்கிக்கிட்டு அவருக்கு வந்து செல்வ செழிப்பை கொடுத்த நாளும் இந்த நாள் தாங்க. மா மகாபாரதத்துல வந்து கௌரவர்களும் பாண்டவர்களும் சூதாடி தோற்ற போது திரௌபதியோட துகில் உரியப்பட்டுச்சு இல்லைங்களா? அப்ப கிருஷ்ண பரமாத்மா வந்து திரௌபதிக்கு துகில் கொடுத்த நாளும் இந்த நாள் தாங்க. அதே சமயம் பாண்டவர்கள் வந்து பசியை தீர்க்க அட்சய பாத்திரம் கொடுத்த நாளும் இந்த நாள் தாங்க. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச கனகதாரா ஸ்தோத்திரம், அதை வந்து ஆதிசங்கரர் வந்து அருளிய நாளும் இந்த நாள் தாங்க. இந்த மாதிரி வரலாற்றுல பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டே போறாங்க. அதனாலதான் இந்த அன்னைக்கு, அதாவது அட்சய திருதியை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொருள் வாங்குறதை விட நம்ம வந்து ஒருத்தங்களுக்கு வந்து தான தர்மம் பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷமா சொல்லப்படுதுங்க.
தானம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அரிசி, கோதுமை, அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு சாப்பாடு, இல்லைன்னா பருப்பு வகைகள் ஏதாவது, இல்லைன்னா ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே வந்து நீங்கள் தானம் வந்து பண்ணலாங்க. இப்போ வெயில் சீசன் அப்படிங்கிறதுனால நீர்மோர் வந்து அங்கங்கே பந்தல் மாதிரி போட்டு வசதி இருக்கிறவங்க கொடுக்கலாங்க. அப்படி இல்லை எங்களால் எதுவுமே இந்த மாதிரி பண்ண முடியல, அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபா தான் வருங்க அவல் பாக்கெட்டு. அந்த அவல் வாங்கிட்டு வந்து நம்ம தேங்காய் பூவும் சர்க்கரையும் போட்டு யாராவது ஒருத்தங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நாலு பேர்த்துக்கோ ஒரு அஞ்சு பேர்த்துக்கோ உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பேருக்கு வந்து நீங்கள் அவலும் கூட கொடுக்கலாம். ஏன்னா குசேலரே பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அவல் தான் வந்து கொட்டி கொடுத்துருந்தாரு. அதனால நம்ம அவல் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இதுதான் வாங்கி கொடுக்கணுன்ட்டு இல்லைங்க, உங்களால் என்ன முடியுதோ அதை பண்ணலாம். அதுவும் உடல் ஊனமுற்றவர்களுக்கு வந்து நம்ம வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய பொருட்கள் இருக்குது இல்லைங்களா, மஞ்சள், கல்லுப்பு, குங்குமம், இதெல்லாம் வந்து மங்களகரமான பொருட்கள் எதுனாலும் வாங்கலாங்க. முக்கியமாக அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் பர்சனலாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் கயிறு வாங்குவேங்க. கண்டிப்பாக வளையல் வாங்குவேன். மஞ்சள், உப்பு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான ஏதாவது ஒரு பூஜை பொருட்கள் வந்து நான் வாங்குவேங்க. அதே போல் நான் சொன்னேன் இல்லைங்களா, மண்பாண்டை ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி எந்த சைஸில் நீங்கள் மண்பானை வாங்கியிருந்தாலும் அதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தண்ணி வந்து கலந்து ஒரு நாள் ஃபுல்லாக பூஜை ரூமில் வச்சுட்டு அடுத்த நாள் நீங்கள் எடுத்து அந்த மண் பாத்திரத்தை வந்து ஏதாவது ஒன்றுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி தான் நான் வருஷ வருஷம் பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறேங்க. நான் இன்னொன்று பர்சனலாக வந்து கண்டிப்பாக ஒரு காயின் வந்து வாங்குவேங்க. இதுக்குன்னே பார்த்தீங்கன்னா நான் ஒரு உண்டியல் வந்து சேமிச்சுட்டே வருவேன். ஒரு நாலஞ்சு உண்டியல் உங்களுக்கு வந்து அது தனி விலாகாக கூட நான் போடுறேங்க. நாலஞ்சு உண்டியல் வந்து பார்த்தீங்கன்னா நான் தனித்தனியாக சேமிச்சுட்டு வருவேன். tamil new இயருக்கு வாங்குறதுக்கு ஒன்று, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை நாளில் வாங்குறதுக்கு, இந்த மாதிரி தனித்தனியாக வந்து நான் வச்சுருக்கிறேங்க. தீபாவளிக்கு வந்து எப்பவுமே நான் வந்து லக்ஷ்மி பூஜை பண்ணுவேங்க. அப்போ வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த உண்டியலை உடச்சி நான் போய் வாங்கிட்டு வருவேன். அந்த மாதிரி வந்து நம்ம சேமிப்பு பழக்கத்தை கூட நம்ம இந்த அன்னைக்கு வந்து தொடங்கலாங்க. குழந்தைங்களுக்கு வந்து இந்த அட்சய திருதியை அன்னைக்கு ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்து சேகரிக்கிற பழக்கத்தை உருவாக்கி அடுத்த வருஷம் அட்சய திருதியை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த உண்டியல் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு போய் ஒரு காயினோ இல்லை வெள்ளி பொருளோ வாங்கிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சு அதை எடுத்து நான் பீரோவில் வச்சுருவேங்க. இந்த மாதிரி வருஷம் வருஷம் நான் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். இதனால் பார்த்தீங்கன்னா பர்சனலாக எனக்கு வந்து நிறையா பொருட்கள் வந்து சேர்றதுக்கு ஆரம்பிச்சிச்சு. நான் வந்து இதை வந்து யார் சொல்லியும் செய்யலைங்க, எனக்கா தோணுச்சு இந்த மாதிரி பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து எனக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்துச்சு. நீங்களும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இருந்தாங்க வீட்டில் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மண்ணுண்டியல் வாங்கி கொடுத்து சேமிக்கிற பழக்கத்தை உருவாக்கி கொடுங்க. அது அவங்க ஃப்யூச்சருக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த அட்சய திருதியை நாளில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பர்சனலாக என்னென்ன பண்ணுவேங்கிறத தான் சொல்லிட்டு வந்துட்டுருக்குறேங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஓகேன்னு பட்டுச்சுன்னா நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நான் மஞ்சள் கயிறு வாங்கி கொடுத்து அம்மாவோட பாதத்தில் வச்சு ஒரு கயிறு வாங்கி நான் கட்டிட்டு மீதி இருக்கக்கூடிய கயிறு எல்லாத்தையுமே கோவிலுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி ஐயர்கிட்ட சொல்லிட்டு வருவாங்க.
பர்சனலாக நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, மஞ்சள் குங்குமம் மஞ்சள் கயிறு இதெல்லாம் கொடுக்கும்போது நம்மளோட கணவரோட ஆயுள் ஆரோக்கியம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், நம்மளோட மாங்கல்ய பலம் வந்து அதிகமாகும் அப்படின்னு நான் வந்து நம்புவேங்க. அதனால் இந்த விஷயத்த அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா பல மடங்கு பெருகும் இல்லைங்களா? அதனால் அந்த அன்னைக்கு நான் வந்து மஞ்சள் கயிறு வாங்கி கொடுத்து கோவிலுக்கு வரக்கூடிய சுமங்கலிகளுக்கு கொடுக்க சொல்லி கொடுத்துட்டு வருவேங்க. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஏழு ஒம்பது இந்த மாதிரியான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய கயிறு வாங்கி கொண்டு போய் ஏதாவது ஒரு அம்மன் கோவிலில் கொடுத்து வரக்கூடிய சுமங்கலிகளுக்கு கொடுக்க சொல்லி கொடுத்துட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் கையால் கூட நீங்கள் சுமங்கலிகளுக்கு அது கூட கொஞ்சம் பூ வளையல் வச்சு நீங்கள் கொடுக்கலாங்க. அக்ஷய திருதியை நாளில் நம்ம செய்யக்கூடாத விஷயங்களை பற்றி பார்க்கலாங்க. என்னென்ன விஷயம் செய்யக்கூடாது அப்படின்னா, ரொம்ப கூர்மையான ஆயுதங்கள் வந்து வாங்கக்கூடாதுங்க. அடுத்தவங்க மனசு வந்து புண்படுற மாதிரி பேசக்கூடாது. மெடிசன்ஸ் வந்து மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிறது நல்லதுங்க அந்த அன்னைக்கு வாங்குறது. அப்போ ரெகுலராக மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா முந்தின நாளே வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை கண்டிப்பாக அந்த அன்னைக்கு நாங்கள் மாத்திரை வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு, வாங்கித்தான் ஆகணும் அப்படிங்கிறவங்க அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் இல்லைன்னா வேறு ஏதாவது மங்களகரமான பொருட்கள் வாங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் மெடிசன் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வந்து வாங்கிக்கோங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சும்மா ஜென்ரல் செக்கப்புக்கு போகிறேன், இல்லை சும்மா தலைவலியாக இருக்குது ரொம்ப நாளாக அதனால் செக் பண்ண போகிறேன், கண்ணு வலியாக இருக்குது அதனால் செக் பண்ண போகிறேன், ரொம்ப முட்டி வலி இருக்குது அதனால் நான் முதல் முதல் நான் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறேன் அப்படின்ட்டு அந்த அன்னைக்கு வந்து தேவை ரொம்ப தேவையில்லை ஆனால் சும்மா செக்கப் போகிறேன் அப்படின்ட்டு முதல் முதல்ல இந்த அட்சய திருதி அன்னைக்கு வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போக வேண்டாங்க. இல்லை ரொம்ப நெசசரி எமர்ஜென்சினா கண்டிப்பாக போய்தான் ஆகணும். அப்படி இல்லை அடுத்த நாள் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறவங்க அதுக்கு அடுத்த நாள் கூட நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நெசசரியாக இருக்கிறவங்க இல்லை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக போயே ஆகணுங்கிறவங்க மட்டும் போங்க. தேவையில்லாமல் வந்து அந்த அன்னைக்கு நம்ம ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகிறத வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களையோ பெரியவங்களையோ பட்னி போடாமல் திட்டாமல் அடிக்காமல் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வேர்ட்ஸ் வந்து நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வேர்ட்ஸ் எதுவும் யூஸ் பண்ணாமல் குழந்தைங்களையும் பெரியவங்களையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடவுளோட அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்குங்க. அந்த அன்னைக்கு மட்டும் இல்லாமல் எப்பவுமே குழந்தைங்க பெரியவங்களை வீட்டில் வந்து நல்லா நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு எப்பவுமே எந்த குறையும் இல்லாமல் அந்த கடவுள் நம்மளை நல்லா வச்சுருப்பாருங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா வாயில்லாத ஜீவராசிகள் வளர்த்திட்டு இருப்பாங்க. ஆனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா சரியான டைமில் சாப்பாடு தர மாட்டாங்க, தண்ணி கொடுக்க மாட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கத்திட்டு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும். அந்த மாதிரி வந்து யாரும் கஷ்டப்படுத்திடாதீங்க. வாயில்லாத ஜீவராசிகளை எப்போ கஷ்டப்படுத்தினாலும் அது வந்து நம்மளுக்கு துன்பத்தை தான் கொடுக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான நல்ல நாட்களில் சாப்பாடு வைக்காமல் அதுகளை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கான பலன் வந்து ஆண்டவன் வந்து டபுள் மடங்காக கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா வாயில்லாத ஜீவராசிகள் எதையுமே துன்புறுத்திடாதீங்க.
அட்சய திருதியை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா யாராவது உங்ககிட்ட வந்து ஏதாவது ஒரு ஹெல்ப் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. ஒரு நூறுரூபா கேட்குறாங்கன்னா என்கிட்ட ஒரு பத்து ரூபா தான் இருக்குதுங்க, இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு கொடுங்க. யாராவது ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து தானம் கேட்குறாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு ரூபா இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஒரு ரூபா தான் இருக்குதுன்னு சொல்லி கொடுக்கலாங்க, தப்பு இல்லை. ஆனால் இல்லைங்கிற வார்த்தையை மட்டும் அட்சய திருதியை அன்னைக்கு எப்பவும் யாருமே யூஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள், நம்ம பண்ணக்கூடிய செயல்கள் எல்லாமே அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல மடங்கு பெருகக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது இல்லைங்களா? நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே ரொம்ப மங்களகரமானதும் சரியானதுமா இருந்துச்சுன்னா நம்மளோட வீடும் சரி நம்மளும் சரி எப்பவுமே நல்லாவும் சந்தோஷமாகவும் சுபிக்ஷமாகவும் இருக்க முடியுங்க. அதனால எப்பவுமே வந்து பெரியவங்க சொல்லி வச்சிருக்கிறது ஒரு வாசகம் இருக்குது இல்லைங்களா, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன நினைக்கிறோம் என்ன பண்றோமோ அதுதான் நம்மளுக்கு பல மடங்கு திருப்பி வருங்க. அதே மாதிரி தான் இந்த அட்சய திருதியை வந்து அட்சயம் அப்படின்னாவே அல்ல அல்ல குறையாத ஒரு பொருள் இல்லைங்களா? நம்ம என்ன அந்த அன்னைக்கு பண்ணணும் அப்படின்னாலும் அது அல்ல அல்ல குறையாம நம்ம கிட்ட வந்து சேருங்க. நான் வந்து வருஷம் வருஷம் என்னென்ன பண்ணுவேனோ அது எல்லாமே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிட்டேங்க. நான் ஷேர் பண்ணியிருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஏதாவது ஒன்று உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. மறக்காமல் காலையில் முதல் செலவு கல்லுப்பு மஞ்சள் வாங்கிருங்க. முடிஞ்சால் குங்குமமும் சேர்த்து வாங்கிக்கோங்க. தானம் வந்து கண்டிப்பாக ஏழைகளுக்கு ஏதாவது பண்ணுங்க. ஒரு சின்ன ஒரு பொருளாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளால் முடிஞ்சது நம்ம சக்திக்கு என்ன முடியுமோ அதை நம்ம வந்து தானமாக பண்ணலாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா யாரோட மனதையும் கண்டிப்பாக புண்படுத்திடாதீங்க. இப்படித்தாங்க நான் ஒவ்வொரு அட்சய திருதியையும் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கிறேன். என் குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி விஷயங்களை தான் நான் கற்றுக் கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு போங்க. எனக்கும் வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்து வீடியோ போடும்போது எனக்கு வந்து அடுத்து உற்சாகத்தை கொடுக்குங்க. இவ்வளோ நாளாக வந்து நான் போடக்கூடிய வீடியோஸை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா என்னோடய மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேங்க. முக்கியமாக திருவேங்கடம் முருகேஸ்வரி சிஸ்டரோட பொண்ணுங்க இனியா ஐஷுக்கும் நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஹாய் தங்கம், ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்டா தங்க குட்டிகளா.